வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1127ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இதானுங்க. இந்த ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த நிறைவேற்றிருக்கிறது இதானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்குதுங்க. வீடுங்க கம்பெனினுங்க ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக வந்துங்க நல்ல க்ரௌடான ஏரியாவாக இருக்குதுங்க. நல்ல டெவலப்பான ஏரியாவும் இருக்குது. இந்த ஒரு இடம் மட்டும் தானுங்க காலியாக இருக்குது. மொத்தம் வந்துங்க 18 சென்ட்டுங்க. உங்களுக்கு 5 சென்ட்டாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. 5 சென்ட்டுங்க, 10 சென்ட்டு, இல்லைன்னா 18 சென்ட் அப்படின்னு கூட நீங்கள் ரெண்டாக மூணாக கூட பிரிச்சுக்கலாங்க. நல்லா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. 20 அடி தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்க பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. ட்ரைனேஜ் வசதியும் இருக்குதுங்க. அது போக வந்துங்க கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனுங்க, ஏபி கனெக்ஷன் அப்படின்னு எல்லாமே சகல வசதிகளோடு இருக்குது. கம்பெனி கட்டுறக்குங்க, லைன் வீடு கட்டுறக்கு, வீடு கட்டுறக்கு அருமையாக நடக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகாக இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பிச்சம்பாளையங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 18 சென்ட்டுங்க. தாராளமாக வந்துங்க 5 சென்ட்டுங்க, 6 சென்ட் அப்படின்னு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்க. ரோட் ஃபேஸ் வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால ரெண்டாம் மூணாம் கூட பிரித்து கொடுத்துர்லாங்க. ஒரு 2லேருந்து 3 பேரும் கூட வாங்கி கூட பிரிச்சுக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.